அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி வரப்போகுதுங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக மிகப்பெரும் மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சில ராசிக்காரங்க நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியில் வாழ்க்கையே அவர்களுக்கு தலைகீழாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீதியினுடைய கடவுளான சனி பகவான் ஒருவருடைய செயலுக்கு ஏற்ற பலனை கொடுப்பாரு. அதாவது நாம் சனி பகவான் சனிப்பெயர்ச்சி சனி அப்படின்னு சொன்னாலே பார்த்து பயந்துக்கிறோம். மற்ற கடவுள்களைப் போல இல்லாமல் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை சரியாக பார்த்து பலன் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். மிகவும் கடுமையான கிரகமாக கூட அவரை சொல்லுவாங்க. சனி பகவான் ரெண்டரை ஆண்டு ஒரு ரெண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றிட்டே இருப்பார். ஒவ்வொரு ராசியிலும் அதிக நாட்கள் இருப்பதால் அவருடைய தாக்கமானது அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் எந்த ராசியில இருந்தாலும் பன்னெண்டு ராசிக்கும் தாக்கம் இருக்குமா. இந்த நிலையில சனி பகவான் வரக்கூடிய இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இந்த மாற்றமானது அனைத்து ராசிகளையும் பாதித்தாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும் எனவும், அதிர்ஷ்ட ராசியாக யார் யார் இருப்பாங்க எனவும், அதே போல யாருக்கு மிகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் ஆறாம் வீட்டில் சனிப்பெயர்ச்சி நிகழ்வதால் இந்த ராசிக்காரங்க நல்ல பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும். அதே போல் நல்ல விளக்கமாக உங்கள் வாழ்க்கைக்கான அனைத்து பலன்களையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேலும் குறிப்பாக என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் நிறைவடைந்து புதிய உயரங்களை அடைய முடியும். பணியிடத்தில் உங்களுடைய பணிக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஒதுக்கப்படலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனையில இருந்து நிவாரணம் பெற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் அமைதியை தரலாம். குடும்பத்துல சொத்து அல்லது பிற தகராறுகள் தீர்க்கப்படக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரவங்க அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் ரிஷபராசியின் பதினோராம் வீட்டில் இருப்பதால அது செ அது செல்வத்தையும் வெற்றியையும் குறிக்குது அப்படின்னு அடுத்ததா ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க.
நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நீதி நீதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. சனி பகவான் ரிஷபராசியின் பதினோ பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதால அது செல்வத்தையும் வெற்றியையும் குறிக்கும். இதனால் நிதி ஆதாயம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் இருக்கக்கூடிய உறவுகள் முன்பை விட அதிகமாக இருக்கலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஆனால் உணவு மற்றும் பானங்களில் அதிகமான கவனம் இருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. சனி பகவான் கடகராசியின் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறதால நிறைய அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குது. இந்த வகையில் பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து உயர்கல்வி பெறக்கூடிய கனவு நனவாகும். இந்த ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியம். நிதானமாக இருந்து உழைப்பால் அதிக கவனத்தை உழைப்பில் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துறையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பெற்றோரிடமிருந்து ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இது உங்களுடைய இலக்குகளை அடைய கண்டிப்பாக உதவும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. உடல் நலம் நன்றாக இருக்கும். வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த சனிப்பெயர்ச்சி சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீனம் ராசியில இருக்க போறார் என்று தான் ஜோதிடர்கள் சொல்றாங்க. அந்த நிலையில இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சியே இல்லை அப்படின்னு பல மக்களை நன்றாக சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி நடக்குமா நடக்காதா, சனிப்பெயர்ச்சி எப்போது என்று மக்களிடையே கேள்வி வந்திருக்கு. அந்த வகையில் ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாங்கப்படி பார்க்கப்படுது. ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், மற்றொன்று வாக்கிய பஞ்சாங்கம். இதற்கு வித்தியாசமும் இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வருடம் இந்த மா இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது உண்மைதான். அப்படியானா திருக்கணித பஞ்சாங்கம் அவ்வளவு மோசமானதா என்று கிடையாது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்ற ஒரு பஞ்சாங்கம் தான் முதல்ல இருந்திருக்கு. ஆனால் அது சரியாக இல்லை. சில விஷயங்கள்ல அதில் வித்தியாசப்பட்டிருக்கு. அதை அடுத்து திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு நம்ம இந்த வாக்கிய பஞ்சாங்க ப எழுதப்பட்ட ஜாதகத்திலும் திருக்கணிதம் எழுதப்பட்ட ஜாதகத்திலும் வித்தியாசம் இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருநள்ளாறுல அடுத்த ஆண்டு தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனிப்பெயர்ச்சி கடைபிடிக்கப்படுது என்று சொல்லப்படுது. எல்லா கோவில்களில் பெயர்ச்சிக்கென்று சிறப்பு பூஜையும் சிறப்பு பரிகாரங்களும் நடத்தப்படுது. அந்த கோவிலில் சனிப்பெயர்ச்சி கடைபிடிக்கப்படுவதால் அதுதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி என்பது மற்றவர்களால் சொல்லப்பட்டு வருது. ஆனால் குறிப்பிட்டு இந்த ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது, ஆராய்ச்சி ரீதியாக பார்க்கும்போது ஜோதிடத்தை பொறுத்தவரை எதுவுமே கிடையாது அப்படின்னு நிரூபிக்க முடியாது. பிரபல ஜோதிடர்கள் பலரும் ரெண்டு பஞ்சாங்கத்தையும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இவ்வளவும் போட்டு குழப்பிக் கொள்கிறாங்க. அடுத்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி திருக்கணித ப திருக்கணிதத்தை பின்பற்றினா அடுத்த ஆண்டு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் சனிப்பெயர்ச்சி இருக்கிறது, கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு முக்கியமாக ஏழரை சனியினுடைய முதல் நிலையான விரய சனி தொடங்க உள்ளது. இதனால் உடல் மற்றும் மனரீதியாக சிக்கலும், நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழலும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து சரியாக வேலைகளை செய்து முடிக்கணும். உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய ஆதரவு இருக்கிறதால வேலையை சரியாக திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலுமே மனக்கவலை, நிதிநிலை தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம். வீண் விரயமும் ஏற்படலாம். அதே போல உடல் நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால செலவுகள் உங்களுக்கு அதிகரிப்பதையும் நம்மளால தடுக்க முடியாது. குறிப்பிட்டு சிம்மராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசி மாற்றத்தினால அஷ்டம சனி தொடங்க இருக்கிறது. இதனால வாழ்க்கையில பல சவால்களை சந்திப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில சண்டை சச்சரவுகளை எதிர்கொள்வீங்க. குடும்ப வாழ்க்கையில ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்துல சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா அலுவலக சூழல் கடினமானதாக மாறலாம். அதே போல எந்த ஒரு முடிவிலுமே புத்திசாலித்தனமாக செயல்படுவது, புதிய வேலைக்கு மாறுதல் இவையெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தலாம். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதில் தடையும் ஏற்படலாம். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் இப்போதைக்கு தவிர்க்கிறது நல்லது. உங்களோட நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிக்கிறதுல உடல் நலம் சாதகமற்றதாக இருக்கலாம். தடை தாமதத்திற்கு பிறகு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். இதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்துல சனி நுழைவதால இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். பிறருடைய ஆதிக்கத்தால பாதிக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கு. தவறான செயல்கள், எதிர்மறையான சிந்தனையில இருந்து விலகி இருப்பது, உங்களுடைய வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது, பிறரை அனுசரித்து செல்வது இவையெல்லாம் மிகவும் நல்லது என்று சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சனி பெயர்ச்சி பலன் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.